Hi friends, welcome to trendy mass. Malar சீரியல்லிருந்து hero திடீர்னு விலகியிருக்காரு. அவர் திடீர்னு விலகிறதுக்கான காரணம் என்னென்னு அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சன் டிவியில் நான் ப்ரைம் டைமில் பிரபலமாக போயிட்டுருக்க சீரியல் மலர். இந்த சீரியல் நான் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆனாலும் டிஆர்பியில் ஒரு நல்ல ரேட்டிங் வாங்கிட்டுருக்குன்னே சொல்லலாம். இந்த சீரியலில் arjun கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்தவர் அக்னி. இவருக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி கையில் இன்ஜுரி ஆயிருந்துச்சு. அந்த இன்ஜுரியோடையே அந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தார். இப்போ அவரால் அந்த சீரியலில் கண்டினியூ பண்ண முடியாதனால இந்த சீரியலை விட்டு விலகிறதா அஃபீஷியலாக சொல்லியிருக்காரு. மலர் சீரியலில் வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கும் சன் டிவிக்கும் அவரோட நன்றியை சொல்லியிருக்காரு. இதை தவிர அடுத்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக மலர் சீரியலில் ஹீரோவாக நடிக்க போகிறவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. மலர் சீரியலில் arjun கேரக்டரில் அக்னிக்கு பதிலாக யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.